எது நமக்கு உயர்வை தரும் அப்படின்னு மிகச் சிறப்பாக போய்கொண்டிருக்கின்ற இந்த கருத்தரங்கில் கருத்துரையாளர்கள் அருமையான செய்திகளை எல்லாம் ஒவ்வொரு தலைப்புல சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பக்குவம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியமுங்க. பக்குவம் இல்லைன்னா எப்படி வாழ்க்கையில உயர்வு வரும் அப்படின்னு சொல்றதுக்காக வருகிறார் புலவர் ஏழூர் வெங்கடேசன் அவர்கள். வாங்க.
முருகன் என்ற ஒருவனுக்கு நான் அடிமை, தமிழ் முதல்வனுக்கு எனது உள்ளம் முழு உரிமை. எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லனவே எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியே போல நசித்திடல் வேண்டும் அண்ணாய். இது ஆரம்பத்தில் நீங்கள்லாம் தமிழை பற்றி தமிழ்லையே அத்தனை அருமையாக சொன்னீங்க. எனக்கு பயமாக இருந்தது. இந்த மாதிரி கருத்துரைகள் நான் கருத்தரங்கத்துக்கு அதிகமாக போனது இல்லைங்க. ஏதோ பட்டிமன்றம் போவோம், பாட்டு மன்றம் போவோம். ஐயா பாட்டு எனக்கு இன்னும் பயமாக போச்சு. அவர் பாட்டு பட்டாசு கிளப்புறார். ஏன் இதெல்லாம் சொல்கிறோம்னாங்க, ஒரு விஷயம், எந்த இடத்துக்கு போனாலும் பக்குவமாக இருந்தால் சமாளிச்சுக்கலாம்.
ஆஹா ஆ
எந்த இடத்துக்கு போனாலும் இடம் பொருள் ஏவல் அப்படிங்கிற நிலையை வச்சுட்டு பக்குவமாக போனோம்னா உயர்ந்துடலாம்.
ஆ
பக்குவம்னா என்னங்க? அந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. பக்குவம், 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 பகுத்தறிவு. அண்ணன் பின்னி எடுத்துட்டார். ஆனால் எனக்கு பயம்தான், இவ்வளவெல்லாம் பேசுகிறாங்களே, நாம என்ன பேச போகிறோம்? இந்த குழந்தைகளெல்லாம் பேசுறதை பார்த்து எனக்கு இன்னும் ஆச்சரியமா இருந்தது. ஆனால் நான் முதல் முதல்ல பணியேற்றது ஒரு சின்னம் செய்ய கிராமம். அந்த கிராமத்திலே போய் பணியேற்றுகின்ற பொழுது அந்த குழந்தைகள் பேசுகின்ற சொற்களை கேட்கின்ற பொழுது கூட எனக்கு சற்று பயமாகத்தான் இருந்தது. இப்போ எங்கள் பக்கமெல்லாம் போனோம்னா ஒரு இருக்கிற உண்மை தான் சொல்கிறோம், வேற ஒன்றும் சொல்லு. ஒரு பையன் பார்த்தான். இப்போ நமக்கு இன்டர்வல் டைம் விட்டு மாதிரி விட்டாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அவன் பாட்டுக்கு எழுந்தான். எழுந்துட்டு, என்னடா வேணும், ஏன்டா எழுந்திருக்கேன் சார்? நான் ஒன்றுக்கு ஊற்றிட்டு வரேன்னா. ஒன்றுக்கு ஊற்றிட்டு வரையா? யாரா வாங்குறாங்க? பழக்கம். இந்த பழக்க வழக்கம்னு பேசுனாங்களோ அதை சொல்கிறேன். சில வட்டார வழக்கு சொற்களை நாம் தெரிந்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் பக்குவமாக வந்துடலாம். அப்படி போனவன் மறுபடியும் வந்தான், எங்கள் வீட்டுக்கே வந்தான். வந்தவன் கேட்டான்,
அதுதான் நகைச்சுவையா சொல்லுவாங்க, மதுரைக்காரர் போய் கோயம்பேடு மார்க்கெட்ல எப்படிம்மா கீரை அப்படின்னா, நான் நல்லா தான் கீரை, நீ எப்படி கீரை?
வட்டார வழக்கு சொல்.
பக்குவம் தெரியணும் இல்லையா? ஆ
ஆமாங்கய்யா, எந்த இடத்துக்கு போனால் எதை பற்றி பேசுறேன்னு தெரியணும்ல.
ஆ.
திடீர்னு மறுபடியும் மத்தியானம் அந்த பையன் நம்ம வீட்டுக்கே வந்துட்டான். என்னடா விஷயம் அப்படின்னு, ஒன்றும் இல்லைங்கய்யா, அக்கா என்னமோ வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ரக்கை வாங்கிட்டு வந்தாங்களாம்மா, அந்த ரக்கையை போய் எங்கள் அம்மா வாங்கிட்டு சொன்னாங்க. நான் ரக்கைன்னு பயந்துட்டேன். எதுக்குடா ரக்கை வாங்கிட்டு வராங்க? நான் என் இல்லத்தரசி கூப்பிட்டு, ஏ என்ன வாங்கிட்டு வந்த, பையன் இங்கே வந்து ரக்கை வேணுங்கிறானே, ரக்கை வாங்கிட்டு வந்தியான்னு. எனக்கு நான் எதுக்குங்க ரக்கையெல்லாம் வாங்குறேன், எனக்கு தேவைங்களா அப்படின்னா. மறுபடியும் என் பையன், டேய் சரியாக போய் கேட்டு வாடான்னு. மறுபடியும் போய் போயிட்டு வந்தவன் சொன்னான், மறுபடியும் இல்லை சார் எங்கள் அம்மா தான் கொடுத்தாங்களாம்மா, அக்கா தான் வாங்கிட்டு வந்தாங்களாம்மா, ரக்கை தான் சார்னா. எனக்கு ஒன்றுமே புரியல. திடீர்னு அவனே என்ன பண்ணலாம், ரூம்குள்ளே வந்து என்னங்க சார் அங்கே பாருங்க மூளை சாட்சி கிடக்குது உங்களுக்கு தெரியல. ரக்கை என்பது உலக்கை என்ற ஒரு சொல்லுக்கு, உலக்கை என்பது கிராமப்புறங்களில் ரக்கைன்னு சொல்கிறான். அந்த பக்குவத்தை நாம் தெரிஞ்சிருந்தோம்னா அழகாக பதில் சொல்லியிருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியல. நிறையா நிகழ்வுகள் இந்த பக்குவங்கிற வார்த்தை ரெண்டு இடத்துல மட்டும் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சுக்க பார்க்கலாம். திருமணம் முடித்து செல்லுகின்ற பெண்ணை பார்த்து பெண்ணுடைய தாய் சொல்வாள், ஏய் பையன் அருமையான பையனா, தங்கமான பையனா, பக்குவமா நடந்துக்கோ,
பார்த்து பக்குவமா நடந்துக்கா,
பார்த்து பக்குவமா நடந்துக்கோ.
ஆ.
இது பெண் வீட்டில். பையன் வீட்டில், டேய் பொண்ணு அருமையான பொண்ணுடா, பார்த்து பண்றா, ஏதாவது ஏடா கூடமா பேசிடாதடா, பக்குவமா பேசுறா. இப்ப இந்த ரெண்டு பக்குவம்ங்கிற வார்த்தைக்கு என்ன வேறுபாடு? பெண்ணானவள் நடவடிக்கையில பக்குவமா இருக்கணும், ஆணானவன் பேசுகின்ற பேச்சுல பக்குவமா இருக்கணும். இந்த பக்குவம்ங்கிற இடத்த அந்த ஒரு வார்த்தை எல்லா இடத்துலையும் போகுங்க. பக்குவம்னு என்ன? என்ன? அனுபவம், பட்டறிவு, பட்டு தேர்ந்துகின்ற அந்த அறிவு தான் பட்டறிவு. அந்த பட்டறிவுடைய அடிப்படை தான் இந்த பக்குவம். பக்குவம்னு சொல்றோம். நிறைய இடங்களில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பக்குவம் என்று சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய தாய்மார்கள் குழந்தைகளை வளர்க்கின்ற பொழுது அந்த காலத்தில் நாங்கள்லாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் பதவியில் சேர்ந்த பொழுது எங்களுடைய தாய்மார்கள் குழந்தைகளுக்கு தாலாட்டு பாடுகின்ற பொழுது ஒரு படம் வந்திருந்ததுங்க, இந்த துலாபாரம்னு ஒரு படம். அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு எங்களுடைய தாய்மார்கள் கிராமப்புறத்திலே வயல்வெளியிலே வேலை செய்கின்ற அந்த தாய்மார்கள் அந்த ஒரு பாட்டை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டாங்க. மாணிக்க தேர் போல மையிட்டு பொட்டிட்டு மகாராஜன் செல்வங்கள் விளையாடும், கண்ணுறங்கு கண்ணுறங்கு பொன்னுலகம் கண்ணில் காணும் வரை கண்ணுறங்கு.
அதுக்கப்புறம் இந்த உணவை பற்றி சொல்லும் இல்லைங்க, கிராமப்புறங்கள்ல அதிகமாக சிறப்பான உணவு கிடைக்காதுங்க அந்த குழந்தைகளுக்கு. அதற்கு அந்த தாயானவள் சொல்லுகிறாள், செல்வர்கள் இல்லத்தில் சீராடும் பிள்ளைக்கு பொன்வண்ண கிண்ணத்தில் பால் கஞ்சி, கண்ணீர் உப்பிட்டு காவேரி நீரிட்டு களையங்களாடுது சோரின்றி, இதயங்கள் ஏங்குது வாழ்வின்றி, கண்ணுறங்கு கண்ணுறங்கு பொன்னுலகம் கண்ணில் காணும் வரை கண்ணுறங்கு என்று தன்னுடைய குழந்தையினுடைய பசியினுடைய தன்மையை கூட பக்குவமா சொன்னார் சார். பக்குவமா சொன்னார். பக்குவம் என்ற சொல் நீங்க எல்லாம் சொன்னீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். அண்ணன் பகுத்தறிவுங்கிற தலைப்புல வச்சுக்கிட்டு பூந்து விளையாடிட்டார். அவருக்கு பேர் மூணு பேர்ல இருக்கு, கோபால நாராயண மூர்த்தி. ஆமாங்க, செல்வமுருக பிரசாத குப்தான்னு ஒருத்தன் பையனுடைய பேரை கேட்டான். அவன் சொன்னான் செல்வமுருக பிரசாத குப்தா சார். ஏன்டா இந்த பேர் என்னைக்கடா சொல்லி முடிக்கிறது? அட்டண்டன்ஸ் எடுக்கும் பத்தின்னு சொல்ல முடியுமா? உண்மையிலேயே இந்த பக்குவம் என்ற சொல் மிக அருமையானதாகத்தான் இருக்கிறது. இந்த பக்குவம் எல்லாத்துலேயும் இருக்கணும். பண்புல இருக்கணும், அறிவுல இருக்கணும், பண்பாட்டில் இருக்கணும். வெளியூர் அடிச்சிட்டாரு அண்ணா
பக்குவமா முடிக்கணுங்கிறதுக்காக பக்குவமா மணி அடித்தது.
முடிக்கணும். ஆ, அது ஆரம்பத்திலே அண்ணன் சொல்லிட்டார். நான் பண்ற சில பேர் மணியே அடித்தாலும் மணியே அடித்தாலும் நிறுத்த மாட்டாங்க. உங்களுடைய கட்டளைக்கு இணங்கி அவர் ஏற்கனவே சொல்லிட்டார்.
கட்டளை அல்ல, பக்குவமான அன்பு வேண்டுகோள்.
பக்குவமா அரை மணி நேரத்தில் முடிக்கணும் ஐயா வாத்தியார, நீ பாட்டுக்கு. உண்மைதான், நான் தமிழாசிரியராக இருந்தவன். மைக்குன்னு கிடச்சா விட மாட்டாங்க. எங்களுக்கெல்லாம் ஊரில் வேறு பேர், கிராமத்தில் எனக்கு பேர் என்ன தெரியுங்களா? கருக்கருவான்பா கிராமத்தில். அதே கொஞ்சம் பட்டணத்துக்கு வந்தால் டே மாப்பிள்ளை கொத்தனாண்டா அங்கங்கே ரத்தம் பிச்சுக்கிட்டு வருதுறாம்பா. உண்மையிலேயே மிகச் சிறப்பாக பேசுகின்ற அருமையான குழந்தைகளிடத்தில் பேசுவதை எண்ணி நான் வியப்படைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். அதுதான் முக்கியம். என்னுடைய பக்குவம் இதுதான். நான் கேட்டேன் யார்கிட்ட, தனபால்கிட்ட கேட்டேன், அப்போ எனக்கு பக்குவம்னு ஒரு இதான் இதான உனக்கு கரெக்டு, ஏன்னா நிறைய அனுபவப்பட்டிருக்கேன், அனுபவத்தை சொல்லுவா என்று. உண்மையிலேயே இந்த பக்குவம் என்ற ஒரு நிலை, இடம் பொருள் அறிந்து பேசுகின்ற வல்லமை, அதே போல உடலிலே இருக்கக்கூடிய உறுப்புகளும் நல்ல பக்குவமுடையதாக இருக்கின்ற பொழுதுதான் அறிவு தெளிவு பெறும். தெளிவின் காரணமாக நல்ல சிந்தனை வரும். சிந்தனையின் காரணமாக செயல்படும். செயல்படுகின்ற பொழுதுதான் ஒரு மனிதன் உயர்ந்து நிற்கிறான். எனவே இந்த பக்குவம் என்ற ஒரு சொல்லானது அனைத்து நிலையிலும் உயர்ந்து, அதுவும் தானாக உயர்ந்தது மட்டுமல்ல, அதை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த மனிதனையும் இந்த உலகத்தையும் உயர்த்தும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பாக பக்குவம் என்கிற நிலை ஒருவனுக்கு வேண்டும். அந்த பக்குவம் என்ற ஒரு நிலை இருந்தாதான் வாழ்க்கையில உயர முடியும்னு நிறைய உதாரணம். குறிப்பா கல்யாணம் பண்ணி போற மணமகளுக்கும் மணமகனுக்கும் அந்த பக்குவம்ங்கிற வார்த்தையை சொல்லி தான் பண்றாங்கன்னார். அவர் துலாபாரம்ல வந்து அந்த பாட்டு சொன்னார். கண்ணதாசன் எழுதிய அருமையான பாடல். அந்த பாடலுடைய கதை, அவ வந்து ஒரு பெரிய பணக்கார வீட்டு பெண், இவன் ஏழை. அந்த சிச்சுவேஷன் வச்சு ஒரு தாலாட்டுல வறுமையும் சொல்றா, குழந்தையை தூங்க வைக்கிறா, நம்மளுடைய நிலைமையை சொல்றா, இது சரியாகும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் கொடுக்குறா. ஒரு அருமையான அந்த பாடலையும் பக்குவமாக சொல்லி நிறைவு செய்திருக்கிறார். ஏழூர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கு நன்றிகள், வாழ்த்து.